Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்தியா வளர்ச்சியடைந்த நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முழுமையான வளர்ச்சியடைந்த நாடாக மாறிவிடுமா?
Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் முழுமையாக வளர்ந்த நாடாக மாறிவிடுமா அப்படின்றதுக்கு இது வந்து நம்ம பாரத பிரதமர் திரு மோடி அவர்களுடைய கனவு. இந்தியா வலிமையான நாடு, வளர்ச்சி அடைந்த நாடு, அப்படி பார்க்கணும் அப்படின்றது தான் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே அஜெண்டா. முதல்ல ஆட்சி அமைக்கும் போதே அதுதான் குறிக்கோள். இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இப்போ பொருளாதார ரீதியாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அவர் முத முறையாக ஆட்சிக்கு வரும்பொழுது பத்தாவது இடத்துல இருந்தோம். இப்போது ரெண்டாவது முறையாக ஆட்சிக்கு வந்து இது வரைக்கும் ஒரு ஒம்பது ஆண்டு காலம் முடியும் பொழுது நாம் அஞ்சாவது இடத்துக்கு வந்திருக்கோம். பாரத பிரதமர் சமீபத்தில் பேசும்பொழுது என்ன சொன்னார்னா, நான் மூன்றாவது முறையாக வரும்பொழுது கண்டிப்பாக முதல் மூணு இடத்துல கொண்டு வந்துடுவோம் நாட்டை அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை எதுலேருந்து வந்தது அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் இருந்து இந்த இந்த நல்லாட்சி நடக்கும் பொழுது மக்களுக்கு நலத்திட்டங்கள் கொண்டு சென்ற விதத்தில் மக்களையும் அரவணைச்சு அவங்க பங்கீட்டோடு இந்த வளர்ச்சி நடந்து கொண்டு இருக்கிறது. அதனால் அந்த கான்ஃபிடென்ஸ், அந்த தன்னம்பிக்கை, கண்டிப்பாக மக்கள் என்னோடு இருப்பாங்க அப்படின்னு. இப்போல்லாம் பேசும்பொழுதே நம்ம பாரத பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, மோடிக்கு கேரண்டி, நான் பர்சனலாக வாக்குறுதி கொடுக்குறேன், இந்த ஆட்சி நல்லாட்சியாக தான் இருக்கும், அண்டு எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைக்கும். அண்ட் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த விஷயத்தை ஆரம்பித்து வச்சாங்க. அப்போ வந்து எழுபத்தஞ்சாவது சுதந்திர தினம் அப்போது சொல்கிறாரு, அது மாதிரி இன்னொரு அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் வந்து நமக்கு அமிர்த காலமாக இருக்கும். நம்ம பத்து வருஷம் நாங்கள் ஆட்சி பண்ணும்போது சில மாறுதல்கள்லாம் கொண்டு வர வேண்டியதாக இருந்தது. அது சில கடினமாக இருந்திருக்கலாம், சவால்களாக இருந்திருக்கலாம், மக்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கலாம். பட் அடுத்த இருபத்தஞ்சி வருஷம் கண்டிப்பாக அமிர்த காலம்தான். அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா ஐ மீன் நாற்பத்தி ஏழில் கண்டிப்பாக முழுமையாக வளர்ச்சி அடைந்த நாடாக காணப்படும் அப்படின்றது அவருடைய இலக்கு, குறிக்கோள்.
அதுக்கு தான் விக்ஷித் பாரத், அதாவது வளர்ச்சி அடைந்த பாரதம் அப்படின்றது தான் கொள்கை. பாரதம் அப்படி தான் யூஸ் பண்ணுறோம். எதிர்கட்சிகள் வந்து பாரதம்னு யூஸ் பண்ணால் தப்பு இல்லை, நம்ம யூஸ் பண்ணால் தப்பு. ஆனால் பாரத தேசம் தான், அந்த காலகட்டத்திலேருந்து பாரதம் தான் சொல்கிறாங்க. இப்போ எந்த மாதிரியான வளர்ச்சி அப்படின்னா, பொருளாதார ரீதியாக வளர்ச்சி ஒரு பக்கம், மக்கள் வாழும் முறையில் வளர்ச்சி அது ஒரு பக்கம், அதே மாதிரி ஆட்சி செய்கிற விதத்தில் அது ஒரு பக்கம், அண்ட் நல்லாட்சியாக இருக்கணும், அதாவது இந்த ஊழல் எதுவுமே இருக்கக்கூடாது, திறந்த படி இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியணும், அந்த ஆட்சி எப்படி நடத்துகிறோன்றது மக்களுக்கும் தெரியணும், அது ஒரு விஷயம். அதே மாதிரி மக்கள் வாழ்கிற முறை, அவங்களுடைய வாழ்தார வாழ்வாதாரம் உயரணும், அந்த வாழ் வாழும் முறையும் அந்த எல்லா சமுதாயத்துக்கும் அந்தந்த விஷயம் கிடைக்கணும், அந்த வளர்ச்சியும் ஒரு வளர்ச்சி. இதோடு சேர்த்து என்வாயர்மெண்டல் க்ரோத், அதாவது இந்த மாசுபடாமல் பார்த்துக்கிறது, இந்த கிளைமேட் சேஞ்ச், நம்ம இந்த வெதர் சேஞ்சஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றி அமைச்சிக்கிறது, இந்த சோலார் சூரிய கதிர் அதை உபயோகித்து பவர் ப்ரொடியூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி சோலார் பம்ப்ஸு அக்ரிகல்ச்சரில் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் விஷயம். அதாவது எல்லா விதத்துலேயும் தரம், வாழ்கிற தரம் வந்து உயரணும். அப்படி தான் சப்கா சாத் சப்கா விகாஸ் சப்கா பிரயாஸ், அப்படி எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் ஒரு வளர்ச்சி வரணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்குது ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து. இதில் பாரத பிரதமர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த விக்ஷித் பாரத், இந்த குரோத், இந்தியா வளர் இந்தியா வளர்ச்சி அடையிறதுக்கு நம்ம இளைஞர்களை அதிகமாக பயன்படுத்த வேண்டும். இதுக்கு முக்கிய காரணம் என்னென்னா, உலகத்திலேயே அதிக இளைஞர்கள் வாழக்கூடிய நாடு வந்து நம்ம நாடு. நம்ம நாட்டில் தான் அந்த ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிற வயசு இருக்கிற மக்கள் பார்த்திங்கன்னா அதிக பர்சன்டேஜ் இருக்கிறது, சதவீதம் இருக்கிறது இந்தியாவில் தான். அண்டு நம்ம விவேகானந்தரே ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, நூறு இளைஞர்கள் கொடுத்தா நான் நாட்டையே மாற்றி காட்டுறேன்னு. அவ் அவ்வளோ ஒரு நம்பிக்கை இளைஞர்கள் மேலே. ஏன்னா பாட்டு கூட இருக்குது, மாணவன் நினைத்தால் நடத்தி காட்டுவான். அதனால் இளைஞர்கள் வந்து ஒரு பெரிய சக்தி. ஸோ அவங்களை உபயோகித்து இந்த முன்னேற்ற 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 வேண்டும் அப்படின்றது அது ஒரு ஒரு விஷயம். அதில் என்ன நடக்கும்னா, இப்போ இப்போ இளைஞர்களுக்கு அந்த என்இபி, நியூ எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. அதில் சில திருத்தங்கள் மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு நம்ம கல்வி முறையில். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் முடித்த லோவர் கிளாஸில் எல்கேஜியில் சேர்ந்து அவன் காலேஜ் முடித்து வெளியில் வரும் பொழுது அவன் வந்து ஒரு முழுமையாக ஒரு எடுத்த உடனே வேலை செஞ்சு அதில் வெற்றி பெற அளவுக்கு அவன் வந்து ஒரு வளர்ந்த இளைஞனாக வெளியே வருவான். அதில் டெக்னிக்கல் ட்ரைனிங் இருக்குது, சோஷியல் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, லேப்ஸ் இருக்குது, அந்த ரோபோட்டிக்ஸை கற்றுக் கொடுக்குறாங்க, பல மொழிகள் கற்றுக் கொடுக்குறாங்க. அது மாதிரி விஷயங்கள்லாம் அந்த இளைஞனுக்கு சேர்த்து அவனை அவனை ஊக்குவிச்சு அவனை ப ரெடி பண்ணுறது. இப்போ அதோடு சேர்த்து ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படின்னு இளைஞர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம், புது முயற்சிகள், அதுக்கு அவங்க அரசாங்கம் உதவித்தொகையெல்லாம் கொடுக்குறாங்க, லோன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விஷயங்களுக்கும் இளைஞர்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. அதே மாதிரி முக்கியமாக பார்த்திங்கன்னா இளைஞர்களுக்கு வந்து எட்டு வயசுலேருந்து பத் பதினாலு வயசு, இப்போ கூட நம்ம நம்ம மாநிலத்தில் யூத் கேம்ஸ் நடக்குது, கேலோ இந்தியா யூத் கேம்ஸ். அந்த கேலோ இந்தியான்ற திட்டம் வந்து இந்த இளைஞர்களை கண்டெடுத்து இந்த அவங்க நல்லா விளையாடக்கூடிய இளைஞர்களை கண்டெடுத்து அவங்களுக்கு அஞ்சு வருஷம் ட்ரைனிங், எட்டு வருஷம் ட்ரைனிங் கொடுத்து வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய் அவங்களுக்கு கொடுத்து எட்டு வருஷத்துக்கு அவனை ட்ரைனிங் கொடுத்து அதை அவனை வந்து ஒரு வெற்றி வீரனாக விளையாட்டில் கொண்டு வர்றதுக்கான அது ஒரு முயற்சி. அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய விளைவு தான் இப்போ நம்ம ஏஷியன் கேம்ஸில் ஒலிம்பிக்லலாம் ரொம்ப கம்மி ஒரு மெடல், சிலப்போ மெடலே இல்லாமல் வருவோம், அப்படி பதக்கமே இல்லாமல் வருவோம். அப்படி பார்க்கும்போது நூறு பதக்கங்களுக்கு மேலே போன வாட்டி வாங்குகிற அளவுக்கு நம்ம இளைஞர்கள் முன்னேறி இருக்கிறாங்க. ஸோ இது மாதிரியான முயற்சி, ஸோ இளைஞர்களை எப்படி இந்த தயார்படுத்துவது அப்படின்னு, ஏன்னா இளைஞ நான் சொன்ன மாதிரி இளைஞரோட எண்ணிக்கை தான் அதிகம் நம்ம நாட்டில் பார்த்திங்கன்னா. ஸோ அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இந்த விக்ஷித் பாரத் இந்த வளர்ச்சி அடைகிறதுக்கு சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு பிரதமர் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. என்னன்னா இந்த நம்ம முதலீடுக்கு ஏற்ற மாதிரி விளைவு வரல, அப்படி அவுட்புட் வரல அப்படின்றத கொஞ்சம் சிறிது குறைத்து விட்டு, இப்போ உதாரணத்துக்கு அக்ரிகல்ச்சர் விவசாயம் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தஞ்சு சதவீதம் இந்தியா வந்து இந்திய மக்கள் வந்து விவசாயத்தை நம்பி தான் இருக்காங்க. அண்டு சில பல காரணங்களுக்காக நிறைய வருஷம் ஒரு மழை அதிகமாக வந்தாலும் அது தோல்வி அடையும், மழை குறைவாக வந்தாலும் அது கஷ்டம். ஸோ அந்த மாதிரி ஸோ விளைச்சல் வந்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் குறைச்சிட்டு விவசாயத்தை மொத்தமாக நம்ம பண்ண முடியாது, ஏன்னா நமக்கு சாப்பாடு வேணும். அதனால் அதை வந்து கொஞ்சம் கரை குறைச்சிட்டு இந்த தொழிற்சாலைகள் அதுக்கு மாற்றாக அமைத்தால் அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். என்ன மாதிரி மாற்றத்தை கொண்டு வரும்னா முதலீடுகள் வரும், வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி மக்களோட இன்கம், லாபம் வந்து கொஞ்சம் பெருகும், அவங்களுக்கு வருவாய் வரும். அதனால் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் உயரும். ரெண்டாவது விஷயம், இந்த லேபர் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க அந்த லேபர் ஃபோர்ஸை என்கரேஜ் பண்ணுற மாதிரி சில விஷயங்கள் பண்ணணும். அவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணி கொடுக்கணும். இப்போ கார்பெண்டர், கல் தைச்சர் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அந்த லேபர் ஃபோர்ஸ், மேஸ்திரிகள், கட்டுமான வேலையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் டெவலப்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையோ ஊக்கமோ அளித்தால், அவங்களுக்கு அந்த டெக்னாலஜிலாம் பண்ணி கொடுத்தா அது வந்து அவங்களுடைய பாவர்ட்டியிலிருந்து மீள்றதுக்கு ஒரு வாய்ப்பு, அவங்களுக்கும் கொஞ்சம் பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி இன்னொன்று விஷயம் பார்த்திங்கன்னா, நிறைய விதவிதமான பொருள்களை தயாரிக்கிறது. ஒரே பொருளை எல்லாரும் பண்ணுறதை விட எல்லாரும் விதவிதமாக பொருளை கொஞ்சம் டைவர்சிஃபை பண்ணி செஞ்சால் எல்லாருக்கும் லாபம் கிடைக்கும், எல்லா விஷயமும் விற்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உள்நாட்டிலையும் அதை விற்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கும், வெளிநாடுகளுக்கு. அதனால்தான் இந்த விஸ்வகர்மா ஸ்கீம்னு கொண்டு வந்திருக்காங்க. அதை தான் இவங்க குலத்தொழில்னு எதிர்க்கிறாங்க. அப்படி கிடையாது, அது குலத்தொழில்னு சொல்ல முடியாது. ஒரு கார்பெண்டர் கார்பெண்டர் ஆக இப்போ ஒரு உதாரணத்துக்கு முடி திருத்துறவன் முடி திருத்துற கூடாது அப்படின்னா யார் முடி திருத்துவாங்க? ஸோ அந்த மாதிரி நம்ம அதை வந்து ஒரு கொச்சப்படுத்தலை. பட் எல்லாரும் எல்லா சமூகத்துக்கும் எல்லா சமுதாயத்துக்கும் தேவை, எல்லாரையும் ஒதுக்கிட முடியாது. ஸோ அவங்களுக்கு தான் நம்ம என்ன பண்ணோம், எல்லாருக்கும் காலேஜில் சீட்டு வாங்கி கொடுத்தோமா, மெடிக்கல் காலேஜ் சீட்டு வாங்கி கொடுத்தோமா, இல்லை பொறியியல் கல்லூரியில் சீட்டு வாங்கி கொடுத்தோமா? அப்படி கிடையாது. அதெல்லாம் யாருமே பண்ணுற பேசுகிறவங்க யாருமே பண்ணல. அவங்க விஸ்வகர்மா ஸ்கீம்னு இந்த கைவினை பொருட்கள் கை வேலை பண்ணுறவங்களுக்கு எல்லாமே ஒரு ஸ்கீம் கொண்டு வந்து அவங்க அவங்களுக்கு இப்போ நீங்கள் சமீபத்தில் ஜி டுவெண்ட்டியில் பார்த்தீங்கன்னா இந்த கைவினை பொருட்கள் வந்து எக்ஸிபிஷனே நடத்தி இந்த வெளிநாடுகளிலிருந்து வந்த எல்லாரும் எல்லா அஃபிஷியல்ஸும் அதிபர்களும் பார்க்கக்கூடிய விஷயமாக, ஏன்னா அது ஏற்றுமதி, அது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த கைவினைப் பொருட்கள் வந்து அதிகமாக ஏற்றுமதி ஆகுது. பட் இன்னமும் கூட அதை உயர்த்துறதுக்கு ஒரு வழி பண்ணுறாங்க. அதனால தான் அந்த விஸ்வகர்மா ஸ்கீம் கொண்டு வராங்க. அதே மாதிரி ஒரு நாடு வளரணும் அப்படின்னா மக்களுக்கு அவங்க சமுதாயத்தில் அவங்களுடைய வாழ்வாதாரமும் உயரணும், அவங்க வாழ்க்கை முறையும் உயரணும். அப்போது அதுக்கு தான் அவங்களுக்கு கல்வியும் வேணும், ஒரு ஹெல்த்து அதுவும் வேணும். ஸோ அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத்னு ஒரு இந்த ஸ்கீம், நம்ம இன்சூரன்ஸ் ஸ்கீம், உலகத்திலேயே மெரிய மிகப்பெரிய இன்சூரன்ஸ் ஸ்கீம், ஐம்பது கோடி மக்களுக்கு அது பிளான் பண்ணியிருக்குது. அதாவது ஒரு ஒரு வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இன்சூரன்ஸ், எல்லாரும் எல்லா மெடிக்கல் இதுலேயும் ஃபெசிலிட்டியும் அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி அது அதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஜன் ஔஷதி மெடிக்கல் ஷாப்ஸ் மலிவு விலையில் மருந்தகங்கள் தொடங்கப்பட்டிருக்கு, அதுவும் போய் சேருது. அண்டு இன்னொன்று, திரு மோடிஜி வந்து ரொம்ப பர்டிகுலராக இருக்கிற விஷயம் வந்து கவர்னன்ஸ் நல்லா இருக்கணும். அதாவது அரசாங்கம் நல்ல முறையில் செயல்பட வேண்டும், ஒரு ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது, ஊழல் இருக்கக்கூடாது, நல்லபடியாக எல்லா நல்ல விஷயங்களையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் இது. அண்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதாவது எல்லா வளர்ந்த நாடுமே சந்தோஷமாக இருக்க நாடா அப்படின்னு பார்த்தா கிடையாது. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாடு தான், ஃபின்லாண்ட், டென்மார்க், ஐஸ்லாண்ட், நெதர்லாண்ட்ஸ் இது போன்ற நாடுகளில் தான் மக்கள் வந்து சந்தோஷமாகவும் இருக்காங்க, வளர்ந்தும் இருக்கிறாங்க. அதனால் வளர்ச்சியும் வேணும், சந்தோஷமும் வேணும். அது இது ரொம்ப நம்ம வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, இந்தியா வந்து நூற்றி முப்பத்தி ஏழு நாடுகளில் ரெஜிஸ்டர் பண்ண நாடுகளில் நம்ம நூற்றி இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்கணும். ஸோ திரு மோடிஜியோட கொள்கையை நோக்கே என்னென்னா, நம்ம வந்து ஒரு வாழ்வாதாரத்திலையும் உயரணும், சந்தோஷமாகவும் மக்கள் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு தான் இந்த முயற்சி, இந்த விக்ஷித் பாரத். அண்ட் இதில் விக்ஷித் பாரத் வாலண்டியர் தன்னார்வலர்னு ஒரு ஸ்கீம் இருக்குது. மக்கள் எல்லாரும் அதில் போயிட்டு நம்ம நமோ ஆப்பில் போய் ரெஜிஸ்டர் பண்ணி தன்னார்வலர்களாக ஆர்வலராக நாங்கள் நீங்கள் வந்து செயல்பட்டு இதை மக்களுக்கு கொண்டு போகணும். இது இதில் வந்து நீங்கள் இதில் ஒரு முயற்சி எடுக்கும்போது நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்களுடைய ஐடியா கொடுக்கலாம் கவர்மெண்ட்டுக்கு, அதுக்கு ஸ்லாட் இருக்குது. அண்டு சில விஷயங்களை மக்களுக்கு கொண்டு போகலாம். அண்டு எங்கெல்லாம் நீங்கள் வளர்ச்சி பார்க்குறீங்களோ அந்த ஃபோட்டோஸ் அனுப்பலாம். எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் பங்கேற்கிற ஒரு நூறு நாள் அதில் பங்கேற்கணும். அந்த எல்லா விஷயத்துக்கும் உங்களுக்கும் நன்மை செய்யப்படும். அந்த அதே மாதிரி இந்த நம்ம மக்கள் நலத்திட்டங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு மூணு மாதம் நம்ம நாடு முழுக்க விக்ஷித் பாரத் சங்கல்ப் யாத்ரா அப்படின்னு வண்டிகளில் போய் யாருக்கெல்லாம் இந்த நலத்திட்டங்கள் சேரலையோ அவங்கள அந்த கட்டமைப்புகளில் கொண்டு வந்து அவங்களுக்கு நலத்திட்டத்தை சேர்த்து தெரியாதவங்களுக்கு இந்த நலத்திட்டத்தை பற்றி சொல்லி, இப்போ நம்ம மாநிலத்தில் கூட பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு வண்டிகள் அந்த மாதிரி வந்தது, ஒரு ரெண்டு மாதமோ என்னமோ இங்கே இருந்தது. ஸோ அந்த வழியாக எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்து எல்லாருக்கும் எல்லாமும் கிடைத்தால் தெரிந்தால் நாடு வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளர ஒரு முழுமையாக வளர்ந்த நாடாக அடையும் என்பது திரு மோடிஜியின் ஒரு லட்சியம். அது கண்டிப்பாக வெற்றி பெறும். ஜெய்ஹிந்த்.
பல தகவல்களை ஜனம் தமிழ் நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.